ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalஇல் ரொம்ப ரொம்ப சுவையான kaalaan கிரேவி தான் செய்ய போகிறோம். மட்டன் சிக்கனை விட அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்த kaalaan கிரேவியை நீங்கள் ஒரு முறை இதனுடைய சத்துக்களையும் டேஸ்ட்டையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போ நம்ம கிரேவி செய்ய கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு கடுகு போட்டு அது பொரிஞ்ச உடனே ஒரு பவுல் நிறைய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டி பீஸாக நறுக்கி இதில் சேர்த்துடுங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் அடித்து இதில் நான் சேர்த்துருக்கேன். இது எதுக்குன்னா கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக தான். தக்காளி அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். 50 ரூபாய்க்கு தான் இந்த kaalaan வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். kaalaan வந்து கழுவும் போது தான் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக போட்டுறக்கூடாது. மேலே இருக்க அந்த டஸ்ட்டெல்லாம் நம்ம தேய்ச்சி கழுவும் போது தான் நல்லா சுத்தமாகும். அதனால இது போல் நீங்கள் தேய்ச்சி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதக்கும் போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த kaalaan சேர்த்துடலாம். வெஜிடபிள்ஸில் இருக்க எல்லா சத்துக்களையும் விட இந்த காளானில் தான் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. பொட்டாசியம் சத்து, நம்ம இதயத்தை பலப்படுத்தக்கூடிய சத்து இதில் நிறைய இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. வீட்டு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுங்க. தனி மிளகாய் பொடி 3/4 ஸ்பூன். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த பொட்டாசியம் சத்து வந்து நம்ம இதயத்தை பலப்படுத்துறதோட ரத்த நாளங்களை பாதுகாக்குது. இப்போ சூப்பரான சுவையான kaalaan கிரேவி இப்போ நமக்கு ரெடியாக போகுது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. வதக்கும் போதே kaalaan வந்து ரொம்ப நல்லா வெந்துடும். அதனால ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேணாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக சிம்மில் போட்டு 2 கலர் கலரி விட்டிங்கன்னா ரொம்ப அருமையான kaalaan கிரேவி ரெடி. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே மேட்சிங் ஆகுங்க. இப்படி kaalaan கிரேவி செய்து சுண்டல் போல் நம்ம ஈவினிங் டைமில் இதை ஸ்நாக்ஸாகவும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப டேஸ்டியான kaalaan கிரேவி ரெடி. இதனுடைய பயன்களை சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு நேரம் இல்லை. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.